அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் குர்ஆனில் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், அத்தியாயம் 12 101இல், என் இறைவனே, நிச்சயமாக நீ எனக்கு ஆட்சியிலிருந்து ஒரு பங்கை தந்து கனவுகளின் விளக்கத்தையும் எனக்கு கற்றுத் தந்தாய். வானங்களையும் பூமியையும் படைத்தவனே, இம்மையிலும் மறுமையிலும் நீயே என் பாதுகாவலன். முஸ்லிமாக உனக்கு முற்றிலும் வழிபட்டவனாக இருக்கும் நிலையில் என்னை நீ காப்பாற்றிக் கொள்வாயாக. இன்னும் நல்லவர்களுடன் என்னை ஒன்று சேர்த்து விடுவாயாக என்று அவர் பிரார்த்தித்தார். ஆமீன். இன்னொரு அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் 6.164இல், அல்லாஹ் அல்லாதவனாக இறைவனாக நான் தேடுவேன். எல்லா பொருட்களும் அவனே இறைவனாக இருக்கிறான். பாவம் செய்யும் ஒவ்வொரு ஆத்மாவும் தனக்குள் பாதமாக அல்லது பாவத்தை சம்பாதிப்பதில்லை. இன்னும் பாவத்தை சுமக்கக்கூடிய ஒரு அரிய ஆத்மாவானது மற்றொருவின் பாவ சுமையை சுமக்காது. பின்னர் நீங்கள் அனைவரும் உங்கள் இறைவன் பக்கமே திரும்பி செல்ல வேண்டியதிருக்கிறது. அப்போது நீங்கள் எதில் கருத்து வேற்றுமை கொள்ளாதீர்கள், அதனை அவன் உங்களுக்கு அறிவிப்பான் என்று நபியே நீர் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.